ஹாய், ஹலோ, வணக்கம். This is Rajkumar. நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்துட்டீங்கன்னா திருச்சி உறையூர்ல இருக்கிற டீ டைம் அவுட்லெட்டுக்கு வாசல்ல தான் இருக்கும். அண்ட் இங்க எப்படி பிசினஸ் ரன் ஆயிட்டு இருக்கு அண்ட் கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் சார், உங்க நேம்?
புவனேஸ்வரன்.
ஓகே சார், எவ்வளோ நாள் இங்கே டீ டைம் வந்துட்டு இருக்கீங்க சார்?
நான் ஸ்டா கடை ஆரம்பிச்சதுலேருந்து வந்துட்டு
ஆரம்பிச்சதுலேருந்து ரெகுலராக வந்துட்டு இருக்கீங்க. சார், இப்போ இங்கே நீங்கள் அதிகமாக விரும்பி சாப்பிட்றது என்ன சார்?
காஃபி சாப்பிடுவோம், டீ சாப்பிடுவோம், ஸ்நாக்ஸ் நல்லா இருக்கும் ஓரளவுக்கு.
ஓகே, காஃபி டீலாம் டேஸ்ட் எப்படி சார் இருக்கு?
டேஸ்ட் வந்து மற்ற கடையில் சாப்பிட்ற நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நிறைய கடைகள் சுற்று வட்டாரத்தில் இருக்குது சார்.
ம்
அதை தாண்டி இங்கே நீங்கள் டீ டைமை தேடி வர்றதுக்கான ஸ்பெசிஃபிக் ரீசன் என்ன சார்?
ரெசிபி ரைஸ் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கு.
டேஸ்ட்.
பட்டு டீ தூள் வந்து மற்ற கம்ப கம்பெனி கடைகளை விட கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது.
ஆ அண்ட் இங்கே சர்வீசஸ்லாம் எப்படி சார் இருக்கு?
சர்வீஸ் பக்கா பண்ணுறாங்க சார், சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பக்காவாக இருக்கு. ஓகே சார், தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க சார். ஹாய் சார், உங்க நேம்?
என் நேம் காதர்கனி. நம்ம ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
சார் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க.
ஆ
சூப்பர் சார். சார், எவ்வளோ நாளா சார் இங்க டீ டைம் வந்துட்டு இருக்கீங்க?
நான் இங்கே ஒரு மூணு மாசமா வந்துட்டு இருக்கேன்.
மூணு மாசமா வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இங்க நீங்க அதிகமா விரும்பி சாப்பிடுறது என்ன சார்?
நம்ம சாப்பிட்றது டீ அதிகம் குடிப்போம், நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும்வாங்க, வாங்கி கொடுப்போம்.
Ah ah okay sir.
ஃபர்ஸ்ட் First ஒரு தாட்டி குடிக்க வந்தோம், உட்காந்து குடிக்கவும் நல்லா சௌரியமா இருக்கு.
Ah
கேட்ட உடனே கொண்டு வந்து கையில கொடுத்துட்றாங்க.
okay
அதே மாதிரி கிளாஸை அவங்களே வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஓகே
எது ஒன்றும் அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க, நம்ம போய் அலைய தேவையில்லை.
okay.
டீயும் டேஸ்டா இருக்கு.
கண்டிப்பா வந்து நீங்க நிறைய இங்க திருச்சியில வந்து நிறைய இடத்துல வந்து சவாரி பண்ணிருப்பீங்க. அப்படிங்கும்போது நிறைய இடத்துல டீ குடிச்சிருப்பீங்க, கண்டிப்பா இல்லாம இருக்காது. அப்படி இருக்கும்போது நிறைய இடத்துல குடிச்ச டேஸ்ட்டுக்கும் இங்க குடிக்கிற டேஸ்ட்டுக்கும் என்ன சார் வித்தியாசமா இருக்கு?
ஆஹ் நிறைய இடத்துல குடிக்கிற டேஸ்ட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ
சில நேரத்துல வந்து பால்ல வந்து தண்ணியை கலந்துருவாங்க, சரியா பால் காய்ச்சாம வந்து பாலை பாலை கொண்டு ஊத்திக்கிட்டு குடிக்கும் போது பாத்தீங்கன்னா வந்து சுடுதண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கும்.
ஆ ஆ சுடு கொடுக்குறாங்க. ஆ
இங்க வந்து எப்போ குடிச்சாலுமே அந்த ஒரே டேஸ்ட் தான் இருக்கு தவிர எந்த மாற்றமும் இருக்க மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ
அதனாலதான் நான் வந்து அலிஃப்ல எல்லாம் குடிச்சிட்டு இருந்தேன், அதை கூட தவிர்த்துட்டு வந்து இப்ப அதிக நேரமும் குடிக்கிறது இங்கதான்.
ஆ ஆ இங்கதான்.
அதாவது ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் வந்து காலையில ஒரு டீ குடிச்சிருவேன்.
ஆ
ஒரு டைம் கிடைச்சிச்சுன்னா இந்த சைடு வந்தேன்னா கேப்ல ஒரு டீ குடிச்சிருவேன்.
ஆ ஆ ஆ
ஈவினிங் கரெக்டா சாப்பிட்டுட்டு எப்படினாச்சும் வந்து டீயை குடிச்சிட்டு தான் போறது.
சூப்பர்.
அதே மாட்டம் நைட்டு வந்தேன் இல்ல சாயங்காலம்.
ஆ ஆ.